நகையில் வந்து சீக்கிரமாக வந்து எண்ணெய் இறங்கிரும். இந்த எண்ணெயை வந்து நம்ம எப்படி சுலபமாக வந்து நீக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பவுல், அதாவது பிளாஸ்டிக் பவுலாக இருந்தால் ரொம்ப நல்லது. பிளாஸ்டிக் பவுலில் நம்ம எந்த நகை வச்சுருக்கோமோ அந்த நகை முங்குற அளவுக்கு மிதமான சூடில் தண்ணி எடுத்துக்கணும். நாம் இந்த தண்ணியில் கல் நகையை போட போகிறோம். அதனால் வந்து தண்ணி ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. அவசியம் வந்து மிதமான சூடில் தண்ணி தான் நம்ம எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்னுடைய ஜிம்கி தோடை வந்து கம்மலை வந்து உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். நீங்கள் எந்த பொருளை வேணாலும் இது போல் க்ளீன் பண்ணலாம். அந்த தண்ணியிலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விட் எடுத்துக்கணும். லிக்விட் எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கால் டீஸ்பூனுக்கும் ரொம்ப கம்மியாக பேக்கிங் சோடா எடுத்துக்கணும். பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனாக்கா அதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிட்டால் போதுமானது. நாம் வச்சிருக்கக்கூடிய நகையுடைய அளவுக்கு தகுந்தாற் போல் எடுத்துக்கணும். பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு